குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே எல்லாம் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே குடல் கொடுத்த மூங்கில்களே பன்னீர் மலர் சொறியும் வேகங்களே எங்கள் பறந்தாமன்மை அழகை பாடுங்களே பன்னீர் மலர் சொறியும் மேகங்களே எங்கள் பறந்தாமன்மை அழகை பாடும் பெண்கோடி சென்றல் தரும் ராகங்களே பெண் கோடி சென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே பிள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசு மோத்தமன் புகழ் பாடுங்களே பிள்ளாம் குழல் கொடுத்த மூங்கில்களே குருவாயூர் கண்ணில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் குருவாயூர் கண்ணில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தின் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தின் பள்ளி கொள்கின்றவன்லா குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் பொரு சோத்தமன் புகழ் பாடுங்களே புழல் கொடுத்த மூங்கில்களே பாஞ்சாளி புகழ் காக்க தங்கையை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார் பாஞ்சாளி புகழ் காக்க தங்கை கொடுத்தான் அன்று போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடும் கொடுத்தான் நம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடும் கொடுத்தார் எல்லாம் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பண்டாடும் கங்கை வளர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் சூதனன் புகழ் பாடுங்களே பிள்ளாம் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே